அக்கா அந்த அழுங்க அக்கா, அது நூறுரூவா தாங்க. அப்படியே போகிற அழுங்க.
பெரிய மீனை தனியாகவும் பொடி மீனை வந்து தனியாகவும் பிரிச்சுடுவாங்க. ஏன்னா ரெண்டுமே தனி விலை. இவங்க வந்து வில்லேஜ் வில்லேஜாக கொண்டு போகிறவங்க இவங்க. <laughs> ஸோ ஒரு காசு வந்து வந்து நம்ம வாங்கியாச்சு. ரெண்டு கிலோக்குள்ளே காசு வந்து வாங்கியாச்சு. நூற்றம்பது நூற்றம்பதும் முந்நூறுரூவா.
பிறக்கலாமா?
சரி, அவங்களுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து நம்ம வந்து கொடுத்தா சரி இருக்கட்டும், நான் போயிட்டு வர்றேன். போன வாட்டி கொடுக்கல. எவ்வளோ மீன் வருது, எப்படி அதை விற்கிறேன், எவ்வளோக்கு போச்சு, இதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம ஒரு ஃபுல் வீடியோ வந்து போட்டு, ஒரு ஒழுங்கான வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல். என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி நைட்டு ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மீனை எடுத்துகிட்டு போய் நம்ம மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட அது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு கிலோ கிட்ட இருக்கணும். நம்ம அங்கே போய் எடை போடுவோம், எவ்வளோ மீன் வருது, எப்படி அதை விற்கிறேன், எவ்வளோக்கு போச்சு, இதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ புதுசாக இந்த வீடியோ எடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் என்ன ப்ரைஸு, எவ்வளோக்கு போகுது, என்ன மீன், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போவோம். மக்கள்ஸ், இதுதான் வந்து மீன். இது வந்து என்ன மீனுன்னு கேட்டிங்கன்னா வெலை மீன். ஸோ ரெண்டு பையில் வச்சுருக்கேன், இந்த பையிலையும் இந்த பையிலையும் வச்சுருக்கேன். ஸோ அதை ரெண்டையும் சேர்த்து மொத்தமாக ஒரு பையில் வச்சுருக்கேன். ஏன்னா நான் பைக்கில் கொண்டு போகணும்ல அப்படிங்கிறனால. ஸோ இப்போ நம்ம இது வந்து நம்ம ஊர் வடகாட்டில் பிடிச்ச மீனுங்க. பாரு மீன் வந்து எப்பயுமே வந்து டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ இதை வந்து போனோடனே நம்மகிட்ட வந்து வாங்கிடுவாங்க. மக்கள்ஸ், நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு பின் சைடில் வந்து வந்துட்டேன். ஸோ இதுக்குள்ள தான் வந்து மீன் கொண்டு போய் போடுவேன். கா ஸோ எல்லா பக்கத்துலேயுமே வந்து தெரிஞ்சவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எப்பயுமே ரெகுலராக போடுற இடத்த நான் வந்து காமிக்கிறேன் பாருங்க. அந்த அம்மா இருக்காங்களா? இருக்காங்க. ம், ரைட். அம்மா இந்தாங்க மீன். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், பரவாயில்லையா?
சரிப்பா.
இந்த அம்மாட்ட தான் நான் வந்து ரெகுலராக வந்து மீன் போட்டுட்டு போவேன். போட்டுட்டு நம்பிக்கையாக கொடுத்துட்டு கிளம்பிடுவேன். அவங்களா போட்டு வச்சுட்டு மதியம் வந்து காசு தந்துடுவாங்க. போடுங்க போடுங்க போடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நின்றே வாங்கிட்டு போயிடுவோம்.
ரெண்டும் ஒன்று தானேப்பா?
ஆ, ரெண்டுமே ஒன்று தான்மா, ரெண்டுமே ஒருத்தவங்க தான். அது ரெண்டு பையிலையும் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
அக்கா விலை மீன் என்ன விளக்கா? சரி. மீன் இரநூறுவாம்மா.
அம்மா, இது வந்து பொடி மீன் பெரிய மீனாக கழிக்கிறீங்களோ?
ஆமா, ஏன்னு கேட்டோம்னா பொடுசு பொடுசுன்னு சொல்றாங்களே.
சரி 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 சரி. ஆ, ஆமாம்மா.
பிரிச்சு கழிச்சு
சரி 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 மக்கள்ஸ், இது என்ன அப்படின்னா பெரிய மீனை தனியாகவும் பொடி மீனை வந்து தனியாகவும் பிரிச்சுடுவாங்க. ஏன்னா ரெண்டுமே தனி விலை, இது ஒரு விலை அது ஒரு விலைக்கு போகும். அதுக்காக ஏன்னா அப்படி தான் வாங்குவாங்க. இங்கே நம்ம மீன் கொண்டு வந்த மாதிரி அந்த அண்ணன் வந்து மீன் கொண்டு வந்திருக்காப்புல பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து மீனவர்ஸ் ஃபுல்லாக ஒரு ஒரு சில பேர் வந்து இங்கே தான் மார்க்கெட்டில் தான் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து கொடுத்து மீனை வந்து விற்க சொல்லுவாங்க.
சரி அள்ளுங்க, நூறுரூவா அப்படியே தாங்க.
ஸோ மற்றவங்க இந்த நிற்கிறவங்கெல்லாம் வந்து வியாபாரிகள். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மீனை எடுத்துகிட்டு போய்ட்டு ஒன்று இந்த இடத்துல உட்காந்து விற்பனை பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெளியே ஊர் ஊராக போயிட்டு மீன் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு போய் விற்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வரையில் வந்து லாபம் வச்சுக்கிடுவாங்க.
நூற்றம்பது ரூபாய் நூற்றம்பது ரூபா ஒன்று.
அவங்க ஒரு ஐம்பது ரூபா வரலும் லாபம் வச்சுப்பாங்க. ஸோ அப்படி தான் இது. ஸோ நம்ம மீனில் வந்து பொடி மீன் வந்து இப்போ சேல் ஆயிடுச்சு. ஸோ கிலோ வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை கிலோ மொத்தம் கேட்டிருக்காங்கன்னு தெரில, எத்தனை கிலோ மொத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வாங்கினா எனக்கு முக்கியம். அதுக்கு தான் ஓடி வந்து இது எல்லாத்தையும் விளம்பி நடக்கு.
அக்கா இந்த அதை அள்ளுங்க அக்கா, அது நூறுரூவா தாங்க அப்படியே ஓரா வச்சு அள்ளுங்க.
ஒன்றரை கிலோ.
இன்னும் ஒரு அரை கிலோ வாங்குமா?
இருந்தா காசு இல்லைக்கா.
இன்னும் ஒரு அரை கிலோ வாங்க.
அக்கா காசு இல்லைக்கா.
ஆமாம் இல்லை இந்த ஓரா வாங்க அப்படி நூறுரூவா தாங்க.
காசுல நான் ஒத்துக்கிறேன் புடி.
அக்கா இருக்கட்டும்க்கா, விற்கட்டும்க்கா.
ஏ பரு ஓரா நூறுரூவா அக்கா.
ம்
ஒரு கிலோ கூடவே இருக்குது, அப்படியே அள்ளு.
போடுங்க எல்லாத்தையும்.
இந்தா, புடி. காசு இல்லாட்டி நான் ஒத்துக்கிறேன்.
ஒரு மீன் போடுங்க.
இந்தா. ஏப்பா மீன் நல்லா இருக்குப்பா.
ரைட்டு, மொத்தம் ரெண்டு கிலோ எனக்கா? நீங்கள் எங்கேக்கா கொண்டு போய் விற்பனை பண்ணுவீங்க? இங்கே தானே, இங்கே உட்காந்தா இங்கே உட்காந்து தானே அக்கா வந்து ஆ ஊருக்கு கொண்டு ஆ இவங்க வந்து வில்லேஜ் வில்லேஜாக கொண்டு போகிறவங்க இவங்க. பார்த்துக்குங்க, உங்களுக்கு வேணும். எந்த ஏரியாவுக்குக்கா போவீங்க?
யார் விட்டு மீன்
அம்மாட்டே கொடுத்துருங்க.
பைய பத்திரம் பைய பத்திரம்னு
ஸோ அக்கா வந்து வில்லேஜ் வந்து போய் விற்க விற்பனை பண்ணுறவங்க.
பைய போட்டு வந்துடாதீங்க.
அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா வச்சு விற்பாங்க.
போயிட்டு.
ஏன்னா அவங்க அலைஞ்சு விற்கிறாங்கல்ல, அதுக்காக.
ஏய் ரெண்டரை கிலோ. ஆமாம்மா
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
போடுங்க போடுங்க.
ஸோ ஒரு காசு வந்து வந்து நம்ம வாங்கியாச்சு.
இள மீன் எல்லாம் எல்லாம் கிடக்கு.
ரெண்டு கிலோக்குள்ளே காசு வந்து வாங்கியாச்சு.
இப்படி புறக்கலாமா?
நூற்றம்பது நூற்றம்பதும் முந்நூறுரூவா.
இப்படி புறக்கலாமா? இந்த பழக்கம் தான் செய்யக்கூடாது.
ஸோ அது வந்து பெரிய மீன். அந்த மீன் வந்து எப்போ விற்பனை ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ மக்கள் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்மளுடைய அந்த மீன் வந்து போகுது. இரநூறுவா சொன்னாங்க. ஸோ யாரும் வந்து கேட்கல. ஸோ அதனால் நூற்றி எழுபது ரூபாய்க்கு இப்போ வந்து ரெண்டு இடம், ஒன்றரை ஒன்றரை கிலோவில் ரெண்டு இடம் விழுந்திருக்கு. அந்த கொஞ்சோண்டு மீன் இருக்குது.
மூன்றரை கிலோப்பா.
மொத்தம் மூன்றரை கிலோங்க. ஸோ மூன்றரை கிலோ எவ்வளோ ரூபாய்க்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மக்கள்ஸ், நம்ம மீன் வந்து கரெக்டாக மூன்றரை கிலோ இருந்துச்சு. நூற்றி எழுபது ரூபா மேனிக்க ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து வருது. ஸோ அவங்களே வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பேமெண்ட் தருவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து செலவுக்கு காசு கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு விற்று கொடுக்குறாங்களே அதுக்காக. ஸோ செலவுக்கு காசு கொடுக்கறதுக்கு சில்லறை காசு இல்லை.
நல்லா காட்டுறான் பொண்டாட்டிக்கிட்ட.
அறநூறு அறநூறுவா இந்தாங்க.
மயிலையும் சேர்த்து வர சொல்லு.
சில்லறை இல்லையோ?
சில்லறை இல்ல.
ம்
அத்தாள் மையனை வாங்க இங்க.
இந்த வாரம் உன்னைய தான் கூப்பிட்டுட்டு இருக்காப்புல. சரி, அவங்களுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து நம்ம வந்து கொடுத்தா சரி இருக்கட்டும், நான் போயிட்டு வர்றேன். போன வாட்டி கொடுக்கல.
சரிப்பா.
சரி சரி, அவ்வளோதான் கொடுஞ்சி. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆ சரிம்மா, அந்த இது by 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 by.
ஆ போயிட்டு வாங்க. பைய வேணுமா?
ஆமாம், போன வாட்டி பைய மிஸ் ஆயிடுச்சு.
பைய கூட கிடக்கு.
போன வாட்டி கொடுத்துட்டு போயிட்டேன் நான் வேலைக்கு போகிறனால.
ஆமா கிடக்கு பையில நம்மகிட்ட.
மொத்தம் மூணு பை மூணு பை மூணு பை.
ஆ? அம்மா ரெண்டு வேலை பண்ற போடத்தான் செய்வான். போடாட்டு நல்லபடியா. நான் அந்த பையன் எடுமா.
நாங்கள் அதுக்குள்ள வச்சு தாங்களேன், அப்படியா கையில் வச்சுருக்கேன். ஸோ மக்கள்ஸ், இது ஒரு ஐநூறு, அது ஒரு முந்நூறு, ஆக மொத்தம் எண்ணூறுரூவாய்க்கு வந்து நம்ம மீன் வந்து போயிருக்கு.
இவெல்லாம் ஒரு வேலை வெட்டியை போய் பார்க்க முடியாதவன்.
தொள்ளாயிரரூவாய்க்கு போச்சு, நூறுரூவா அவங்ககிட்ட வந்து கொடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்புறது தான் மக்கள்ஸ். அவ்வளோதாங்க. போயிட்டு நம்ம மீனை வந்து விற்றுட்டு வந்தாச்சு. விற்றுட்டு வரும்போது வந்து பையனுக்கு ஒரு பேம்பஸு, அப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கான பொருட்கள் அது மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இப்படி தான் மீனை கொண்டு போய் நாங்கள் வந்து டெய்லி பிடிச்சோம் அப்படின்னா விற்பனை பண்ணுவோம். அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க மக்கள்கிட்ட விற்பனை பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் நம்ம ராமேஸ்வரத்தில் வந்து நடக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. அவ்வளோதான் இந்த வீடியோ. முடி வெட்டினது அநேகமாக நல்லாவே இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ என்னடா இங்கே கூட தரேன், அப்பா தரேன். இந்தா இந்தா உங்கள் எல்லாத்துக்குமே மிட்டாய் தரேன், வாங்கி வச்சுக்கோங்க வேணும் அப்படின்னா. இருப்பா, அப்பா தரேன், அப்பா தரேன். சரிங்க, பாய். அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கடி, ஒரு பாய் சொல்லுங்கள். பாய்.